ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by Eduquest. இவங்ககிட்ட நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை எப்படி ஹேண்டில் பண்ணோம், அதை எப்படி யூஸ் பண்ணோம், அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணோம், அந்த அளவுக்கு பேசிக்லேருந்து அட்வான்ஸ் சொல்லிக்கும் சொல்லித்தராங்க. அதில் வந்து மூணு கோர்ஸ் இருக்குது: basic, intermediate, advance level marketing. இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கேன் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணி பாருங்கள். இன்னும் ஏன் வெயிட் பண்ண?
At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
இந்தியாவின் முதல் விமானமேறும் போர்க்கப்பல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஆரம்பம். இதன் அடித்தளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் பிரிட்டிஷ் அரசால் ஹெச்எம்எஸ் ஹெர்க்யூலிஸ் என்ற பெயரில் வைத்து கட்ட ஆரம்பித்தனர். இரண்டாம் உலகப் போர் முடிந்த பின் பணி நிறுத்தப்பட்டதால் முழுமையாக முடிக்கப்படவில்லை. இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இதனை வாங்க தீர்மானித்தது. இந்தியாவுக்கு வருகை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இந்தியா வாங்கிய பின் INS VIKRANT என்று பெயர் மாற்றம் செய்தது. மேற்கு ஜெர்மனியில் முடிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் இந்திய கடற்படையில் சேர்க்கப்பட்டது. இதன் பெயர் விக்ராந்த் என்றால் பயம்படுத்தும் வீரன் என்று பொருள். அளவுகள்: நீளம் இருநூற்றி பத்து நாற்பத்தி மீட்டர், விசை சுமார் இருபதாயிரம் டன். இயந்திரம் டர்போ எலக்ட்ரிக் இன்ஜின்கள் மூலம் இயக்கப்பட்டது. வேகமாக இருபத்தைந்து கிலோமீட்டரா மணி வரை செல்ல முடிந்தது. விமானங்களும் ஆயுதங்களும். சீஹாக், சி ஹேரியர் போன்ற விமானங்கள், சேத்தக் ஹெலிகாப்டர்கள் இயங்கின. கடற்படைக்காக கருப்படி கப்பல்களை எதிர்க்க நாற்பது மிமீ கன்னங்கள் போன்ற பல ஆயுதங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று இந்தியா பாகிஸ்தான் போர். இந்தியா பாகிஸ்தான் போரின் போது விக்ராந்த் கப்பலிலிருந்து விமானங்கள் பாகிஸ்தான் கிழக்குப் பகுதி, இன்றைய பங்களாதேஷ் மீது தாக்குதல் நடத்தி முக்கிய சேவையாற்றின. சிட்டாகோங் துறைமுகம், கோக்ஸ் பாஜார் போன்ற பகுதிகளில் விமானத் தாக்குதல் நடத்தி பாகிஸ்தான் துறை கடற்படையை லாம் செய்தது.
ஓய்வு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு சேவையை நிறுத்தியது. ஓய்வுக்குப் பின் மும்பையில் கடற்படை அருங்காட்சியகமாக பயன்படுத்தப்பட்டு பொதுமக்களுக்கு திறக்கப்பட்டது. நிலைமைகள் மோச.
புதிய I N S Vikrant I A C one இந்தியாவின் சொந்தத்தில் உருவான விமானமேறும் கப்பல். ஆரம்பம். இந்தியா விமானமேறும் போர்க்கப்பலை முழுக்க இந்திய தொழில்நுட்பத்துடன் உருவாக்கும் முயற்சியை இரண்டாயிரத்தி ஒன்பதில் தொடங்கியது. கோச்சின் ஷிப்யார்ட் லிமிடெட் (C S L) இதை கட்டியது. திட்டத்தின் முழுப் பெயர் Indigenous Aircraft Carrier one I A C one. முக்கிய தகவல்கள்: முழு நீளம் இருநூற்றி அறுபத்தி இரண்டு மீட்டர், அகலம் அறுபத்தி இரண்டு மீட்டர், விசை நாற்பத்தி ஐந்தாயிரம் டன், முழு வேகம் இருபத்தி எட்டு கிமீ பர் மணி வரை செல்லும் திறன். நூற்றி அறுபது அதிகாரிகள், அல்லாயிரத்தி நானூறு கடற்படை வீரர்கள் சேவை புரிய வசதி. விமானங்களும் ஆயுதங்களும்: மிக் இருபத்தொன்பது கே போர் விமானங்கள், H A L L C A navy வருங்காலத்தில் பயன்படுத்த திட்டம். காமோவ் கே ஏ முப்பத்தி ஒன்று எம்எச் ஆறு ஆர் ஆர் ஹெலிகாப்டர்கள். ஆயுதங்கள்: நாலு அடி ஒட்டியோ மெலாரா எழுபத்தாறு எம்இ கன்னன்கள், நாலு அடி ஏ கே அறுநூற்றி முப்பத்து கலிப்பர் சிஸ்டம். பாரம்பரிய மற்றும் இலகுரக மிசைல்கள் எதிர்பார்க்கப்படும். அதிரடி தொழில்நுட்ப வசதிகள்: புராதன் விக்ராந்த் போன்றது அல்லாமல் நவீன நெவிகேஷன், ரேடார், இலகுரக சர்விலன்ஸ் மற்றும் போர் கட்டுப்பாட்டு சிஸ்டங்கள் பொருத்தப்பட்டுள்ளன. Ski jump tech ski jump வடிவமைப்பால் விமானங்கள் குறுகிய தூரத்தில் எடுத்து பறக்க முடியும். சேவையின் ஆரம்பம். கடல் சோதனைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் முடிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செப்டம்பர் இரண்டில் பிரதமர் மோடி கையெழுத்து விழா நடத்தி இந்திய கடற்படையில் சேர்த்தார். இது தற்போது இந்திய கடற்படையின் மிக முக்கிய சக்தியாக செயல்படுகிறது. முக்கியத்துவம்: முழுக்க.